Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்கான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து விட்டுருக்காங்க. மாண்புமிகு துணை முதல்வர் அவரே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. அது என்ன டீட்டெயிலு, எப்போ கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த லொக்கேஷனு, என்ன ஏதுன்ட்டு கம்ப்ளீட்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், magalir urimai thogai நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். மாதம் மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு வந்து கொடுக்கறது அப்படின்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டவங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதற்கான டேட்டு டைம் எல்லாமே வந்து மாற்றிருக்காங்க. அதை பற்றி வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை பார்த்திங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதி வந்து கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி டிசம்பர் 15ன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா மாதம் மாதம் அப்படியே 15ஆம் தேதி வரும் இல்லையா, அதனால் வந்து டிசம்பர் 15 சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை டிசம்பர் 12ஆம் தேதி வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை நேரு அரங்கத்தில், சென்னையில் தான். ஓகேவா, நேரு அரங்கத்தில் வந்து புதிய பயனாளிகளுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து தொடங்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவருமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தார். 12ஆம் தேதி வந்து மாதந்தோறும் 1000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்ட்டு. ஓகே, அதுக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 ருபி வந்து அமுச்சுன்னு இருக்காங்க. எல்லாருக்குமே செக்கிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக உங்கள் ஆதார் கார்டு கூட மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டு கூட ஆதார் கார்டை வந்து லிங்க் ஆகிருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து பேங்க் கூட ஆதார் கூட லிங்க் ஆன பேங்க்குக்கு தான் வந்து மோஸ்ட்லி மணி வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கும் இந்த மாதிரி மெசேஜ் ஏதாச்சும் வந்துச்சா, 1 ரூபா வந்து க்ரெடிட் ஆச்சா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. போன நவம்பர்லேருந்தே அமுச்சிட்டு இருக்காங்க. நம்ம சேனல்லையும் அப்டேட் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. ஒவ்வொருத்தர் ஒருத்தருக்கும் அமுச்சுன்னு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து டிசம்பர் 12ஆம் தேதி எப்போ கொடுக்குறாங்கன்னு தெரில க்ரெடிட் பண்ணுறது டோட்டல் அமௌண்ட்டு டிசம்பர் ஏன்னா மாதம் மாதம் 15ஆம் தேதி பண்ணுவாங்க. பட் 12ஆம் தேதியே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா, அதனால் 12 அல்லது 15ல் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட்டும் பண்ணுறேன். சரியா? பட் 1 ருபி வந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா அதுக்கு தான் வந்து செக் பண்ணிகிட்டே வந்து வராங்க. ஓகேவா, இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இன்னுமே உங்களுக்கு வந்து ஏதாச்சும் மெசேஜ் வரல என்னன்னா வெயிட் பண்ணுங்கள். டிசம்பர் 12 வரை டைம் இருக்குது, செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா, இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.